ஹாய் ஹலோ வணக்கம். இதை சொல்கிறதுக்கு இனிமேல் வந்து ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லக்கூடாது. வணக்கம் என் இனிய உறவுகளே. ஏன்னா இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. அதனால் காலையில் ஆரம்பிக்கும் போது தமிழ் புத்தாண்டு, நம்மளாம் யார்? தமிழர்கள். நம்மளுக்கு வந்து தைப்பொங்கல் எப்படியோ அதே மாதிரி தமிழ் புத்தாண்டும் <clears throat> நம்மளுக்கு ஒரு பெரிய பண்டிகை. அதனால் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதே மாதிரி நேற்றுலேருந்து எனக்கு நேற்று நைட்டே சொன்னது தான், இரவு எல்லாத்துட்டையும் சொன்ன விஷயம் என்னென்னா, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எனக்கு யார் யாரெல்லாம் வாட்ஸ்அப்பில் வாழ்த்து மழை பொழியிறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கூகுளில் என்னால் முடிஞ்சது தலைக்கு நூறுரூவா மேனிக்கு நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ரிட்டன் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து ஒரு அன்பளிப்பாக பொழியிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அது நடக்கும். இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் டயம் இருக்குது. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து வாழ்த்துக்கள் மழையை பொழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதில் ஒரு ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நூறு நூறுரூவா மேனிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் நான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே வர்ற அழைப்புகள் அனைத்திற்கும், வாழ்த்து மழை அனைத்திற்கும் நூறுரூவா உண்டு. சரியா? அதனால் எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க தாராளமாக சொல்லுங்கள். இது போக இப்போ நான் ஒரு புதுசாக ஒன்று உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை கேட்டால் உங்களுக்கே பேர் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் மர்ம முடிச்சுக்களையும் அவுக்க போகிறேன். மர்ம முடிச்சுக்களை அவுக்குறேன்னு சொன்னோன்னா என்ன, இப்போ தானே போன வாரம் ஒரு மர்ம முடிச்சு அவுத்தீங்க, திருப்பி என்ன இன்னைக்கு வந்து ஒரு மர்ம முடிச்சு அவுக்குறேங்கிறீங்க, ஆக நீங்கள் ஒரு பெரிய முடிச்ச வைக்கியா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுறாதீங்க. இது வந்து ஒரு சிதம்பரம் ரகசியம். கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையா, ஏதோ ஒன்று செய்ய போய் எதுலேயோ போய் முடிஞ்ச கதையா. இப்போ பாலவிநாயகத்துக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருச்சு. அது வந்து சூர்யா, சூர்யாவுக்கு திலீபா கோகுல்னு ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ புதுசாக இடையில வந்து ஜோதின்னு சொல்லி ஒரு பொண்ணை, ஒரு நர்ஸை கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்த தகவல், ஆதாரபூர்வமான இடத்துல இருந்து வந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் என்ன ஒரு மர்மம் முடிச்சு, இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் கண்கள் அகல விரியும், உங்கள் காதுகள் அப்படியே ஐயோ இப்படி இல்லாமல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க கேட்க நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த ச வெற்றி என்னைய மாத்திரம் சேராது, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரரையும் சேரும். மாப்பிள்ளை வீட்டுக்காரருன்னு சொல்கிறேன்னா அது யார் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் என்னங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. சூர்யா வந்து எனக்கு செகண்ட் ஹேண்டு அப்படின்னு சொல்லி தானே நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. கிடையாது. சூர்யா எனக்கு தேர்ட் ஹேண்டு, மூணாவது செப் ஸ்டெப்னி தான் ரெண்டு, இது வந்து ட்ரிப்னி மூணாவது. எப்படி சொல்கிறேன்னா, பாலவிநாயகத்துக்கே சூர்யா ஸ்டெப்னி தானா, பாலவிநாயகத்துக்கே சூர்யா சின்ன வீடு தானா? நான் நேற்று கேட்டேன்னா இருபது பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிற, முத அந்த பதிமூணு வருஷ கணக்குக்கே ஒன்று இடிக்குது. சூர்யாவோட வயசு, சி சூர்யாவோட வயசுங்கிறேன், திலீப்பாவோட வயசு பதினேழு, அவன் ப்ளஸ் ஒன் படிக்கிறான். ஆக அவன் வயசு பதினாறு முடிஞ்சு ப்ளஸ் டூ போனால் பதினேழு. ஆக இவங்க என்ன சொல்கிறாங்க, லவ் பண்ணி பதிமூணு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணுறோங்கிறாங்க. அப்போ அந்த நாலு வருஷ கேப்பு இடிச்சிச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் ஆஃப் the வியூக்கு வர்றேன் நான். அதாவது சூர்யாவோட புருஷன் பாலவிநாயகம் புருஷனே கிடையாது. நான் கேட்டேன், நான் நேற்று ஒரு கல்யாணம் ஆச்சுன்னு சொல்றீல, வீடியோ இருக்கா, இல்லை ஆடியோ இருக்கா, இல்லை கல்யாண புகைப்படம் இருக்கா, எப்போ நீங்கள் போட்டோ எடுத்திருக்கீங்க? உனக்கு அதாவது கல்யாணம் முடிகிறப்ப இவ வந்து ஒரு போட்டா கிறுக்கி, நல்லா டீப்பாக போகிறேன் கேட்டுக்கங்க. ஆறாமற யோசனை பண்ணி எல்லாரும் மூளையை பயன்படுத்தி நான் சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். இவ எதுக்கு எடுத்தாலும் போட்டோ எடுக்கிறான். வேளாங்கண்ணிக்கு போய் நான் சிம்ரன் மாதிரி இருந்தேன், நான் வந்து வேளாங்கண்ணியில் போட்டோ எடுத்தேன், நான் வந்து இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி இவ கல்யாணத்துக்கு முன்னால் இருந்தே, இவ சடங்கானதுல இருந்தே போட்டானா போட்டானா உயிராக இருக்கா. இப்படி உள்ளவ கல்யாணம் முடிச்சு புருஷன் பொண்டாட்டியான போட்டாவையே காணோம். ரெண்டு பேர் கல்யாணம் முடிச்சிருந்தா ரெண்டு பேரும் ஜோடியாக போட்டோ எடுத்திருக்கணும்ல, அந்த போட்டா எங்க இல்லை? எப்போ போட்டோ எடுத்திருக்கா? திலீப்பா, கோகுலு, பாலவிநாயகம், சூர்யா நாலு பேர் இருக்கிற மாதிரி போட்டோவை குடும்ப போட்டான்னு சொல்லி காட்டுறா. அப்போ கல்யாணத்தப்ப எடுத்த போட்டோக்கள் எங்க? முறைப்படி கல்யாணம் ஆயிருந்தா போட்டோ இருந்திருக்கணும்ல, அது எங்க? மொதல் கொஸ்டின் மார்க். ரெண்டாவது, இதுக்கு முன்னாலேயே பாலவிநாயகத்துக்கு ஜோதிமணிங்கிறவங்க கூட கல்யாணம் ஆயிருச்சு. ஜோதி என்கிற ஜோதிமணி அவங்க தான் முறைப்படி பாலவிநாயகம் தாலி கட்டின முதல் பொண்டாட்டி. இவங்க யாருக்கு பிறந்தவங்க அந்த ஜோதிமணி? பெத்துப்பாண்டிக்கும் பேச்சியம்மாளுக்கும் பிறந்த ஜோதிமணி. இவங்க பொண்ணோட பேர் என்னன்னா புவனா. இவ்வளவு டீட்டெயிலும் நம்மளுக்கு வந்துருச்சு. பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணி தலைக்கு மீறின பொண்ணு. இதுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கொடுவாய்க்கு போயிருக்காங்க. கொடுவாய்ங்கிற ஊரில் தான் அந்த குடும்பம் குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருக்கு. பாலவிநாயகமும் அவங்கள வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கா. முதல் பொண்டாட்டி முறைப்படி தாலி கட்டின பொண்டாட்டிய. ஆக இவங்க புவனாவை பார்க்க போகும்போது தான் இப்போ நம்மளுக்கு ஒருத்தர் வர்றாரு பாருங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரர். நான் ஆதாரம் இல்லாமல் எப்பயுமே பேச மாட்டேன். என்கிட்ட எந்த ஆதாரம் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு வீடியோவாகவும் ஆடியோவாகவும் நான் இறக்குறதுக்கு தயார். சூர்யா சங்கடப்படாட்டினா என்கிட்ட அவ்வளவு ஆதாரங்கள் இப்போ குடோன் மாதிரி குமிஞ்சு கிடக்கு, எல்லாம் வந்துருச்சு. அதாவது என்ன நடந்திருக்குன்னா, பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. போன இடத்துல பொண்ணை பார்த்துருக்காங்க. புவனாங்கிற பொண்ணு ஜோதிமணிக்கும் புவனாவுக்கும் பாலவிநாய பாலவிநாயகத்துக்கும் ஜோதிமணிக்கும் பிறந்த புவனாவை பார்க்க. அப்போ போன இடத்துல பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை காப்பி வாங்கி குடிச்சிருக்கிறாரு, ஸ்வீட்டு பலகாரம் பஜ்ஜி சுச்சி எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மாப்பிள்ளையோட அப்பா யாரு, இது பொண்ணோட அப்பா யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாலவிநாயகம் வந்து நின்றுருக்கிறாரு. இந்த ஆளை எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோமே, இதுக்கு முன்னால எங்கேயோ இவரை வந்து எங்கேயோ பார்த்து சந்திச்சிருக்கோமே, இல்லை இது பரிச்சயமான முகமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் மாப்பிள்ளை வீட்டுக்காரரும், அவர் பேர் மாணிக்கம், மாணிக்கம் பேர்ல மாத்திரம் இல்லை, உண்மையிலே மாணிக்கம். அவர் அந்த அவர் நண்பர், அவர் பேரை சொல்றது எனக்கு ஒன்றும் இல்லை, நாளைக்கு சூர்யா போய் எந்த பிரச்சனை பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. மாப்பிள்ளை பே மாப்பிள்ளையோடைய அப்பா பேர் மாணிக்கம். அவர் இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போதான் இவர் உங்களை நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனும் மழுப்பியிருக்கான். அப்படியே ஒரு மாதிரி சைஸாக, இல்லை நான் வந்து திருப்பூரில் சாயப்பட்டறையில் வேலை பார்க்குறேன், நான் சர்பத் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நான் பனியன் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறேன், நான் பேக்கரியில் வேலை பார்க்குறேன், அப்படி இப்படின்னு போட்டு உழப்பியிருக்கான். இல்லைங்க உண்மையை சொல்லுங்கள், உங்களை ஏதோ ஒரு நான் வந்து ஒரு யூடியூப்லேயோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஏதோ ஒரு இடத்துல யாரையோ ஒரு பிரபலமான ஆளோடைய புருஷனாக உங்களை நான் பார்த்துருக்கேன், யாருன்னு தான் எனக்கு மைண்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு இவன் என்ன சொல்லியிருக்கேன், தயவு செய்து அந்த சுப்புலட்சுமி பற்றி மாத்திரம் பேசிடாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்கான். சுப்புலட்சுமின்ன உடனே இவர் பிடிச்சிக்கிட்டாரு. ஆஹா, அப்ப ரவுடி பேபி சூர்யாவோட புருஷன் சொல்லி ஒரு போட்டாவை சூர்யா காட்டினாலே அப்ப அந்த புருஷன் தான் இவரு பாலவிநாயகம் அப்படின்னு சொல்லி பாயிண்ட பிடிச்சிட்டாரு. அப்புறமா கூப்பிட்டு போய் தனியா கூப்பிட்டு போய் இங்க வாங்க, இவங்க யாரு, இவங்க உங்க முதல் மனைவியா இல்ல சூர்யா உங்க முதல் மனைவியா என்னங்கிறத உண்மையை சொல்லுங்க, இந்த ரகசியத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா வந்து நாங்க உங்க வீட்டுல பொண்ணு எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி பேசி கேட்க கேட்க அவர் கேட்கிறாராம் கேட்கிறாராம் இவ பாலவிநாயகன் சொல்றதை கேட்க கேட்க ஆச்சரியத்தோட உச்சத்துக்கே போயிட்டாராம் மாணிக்கம். என்ன நான் சொல்லியிருக்கேன் கேளுங்க. முறைப்படி தாலி கட்டின முத பொண்டாட்டி ஜோதிமணி தானா, அவங்க நர்ஸா இருக்காங்களாம். இவ வந்து செகண்ட் ஹேண்டு தானா. ரெண்டாவதா வந்து இவளுக்கு வந்து பேறுகாலம் பார்த்ததே வந்து சுப்புலட்சுமி பேறுகாலம் பார்த்ததே ஜோதிமணி தானா பெரிய ஆஸ்பத்திரியில். ஆக ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு ஜோதிமணி தான். இவங்க இந்த அம்மாவை வந்து செகண்ட் ஹேண்டாக வச்சிருக்கிறாங்க. இவங்க போய் திலீபாவையோ கோகுலையோ பிரசவத்துக்காக பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்போது ஜோதிமணியை வந்து கையெழுத்து போ போடுற இடத்துல பார்த்துருக்காங்க. யாரை? பாலவிநாயகத்தை. புருஷங்கிற இடத்துல கையெழுத்து போடணும்ல, அந்த இடத்துல பிரசவத்துக்கு அவங்களுக்கு ரொம்ப முடியலையாம் சூர்யாவுக்கு, உயிர் போகிற ஸ்டேஜான். அதாவது பிழைச்சா பிழைப்பாங்க, ஒன்று தாயை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா பிள்ளையை காப்பாற்ற முடியும், ஏதாவது ஒன்று தான் நடக்கும். அதனால கையெழுத்து வாங்கணுங்கிறதுக்காக அவங்க அப்பா கூட போயிருக்கா. யாரு? சூர்யா. அன்னைங்களும் போயிருக்காங்க. இதெல்லாம் செல்லாது, புருஷன் வரணும், ஏன்னா இது உயிர் விஷயம், அதனால கையெழுத்து போட வரணும்னு இடத்துல தான் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு சூர்யா இருந்தப்ப பாலவிநாயகம் போயிருக்காங்க. போய் கையெழுத்து போடும்போது தான் தெரிஞ்சிருக்கு இந்த ஜோதிமணிக்கு, அந்த மூத்த சம்சாரத்துக்கு தெரிஞ்சிருக்கு.
என்ன நீங்கள் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் வந்து இவளை செகண்ட் ஹேண்டாக ஸ்டெப்னியாக வச்சுருக்கேன், இவ தான் என் கூத்தியா, இவளுக்கு தான் வந்து இப்போ இந்த திலீபாங்கிறவன் கருவாயிருக்கேன், இதை வந்து எப்படியாவது நீ தான் பார்த்து இது பண்ணி நல்லபடியாக சுகப்பிரசவமாக ஆக்கி கொடுக்கணும், தாயவும் பிள்ளையவும் சேர்த்து காப்பாற்றணும், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் அறிஞ்சோ அறியாமையோ நான் இந்த தப்பை பண்ணிட்டேன், இதோட வந்து இவளை விட்டு நான் ஒதுங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் இவன் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் தான் பிரசவமே நடந்திருக்கு. இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் ஜோதிமணிக்கும் நம்ம பாலவிநாயகத்துக்கும் பல பிரச்சனைகள் குடும்பத்தில். மொத்தத்துக்கு அவளை நீ கலட்டிட்டு வந்தாதான் இந்த வீட்டில் நீ குடும்பம் நடத்த முடியும், என் பிள்ளைக்கு நீ வந்து த தகப்பேன்னு சொல்ல முடியும், யாருக்கு, புவனாவுக்கு. அதனால் இதோட நீ போயிரு அப்படின்னோடனே அவரும் வந்து கை கழுவி விட்டுட்டு சூர்யா கூட வந்து குடும்பம் நடத்தி இருக்கிறார். ரெண்டு பேருமா தான் வந்து செட்டிப்பாளையத்தில் வீடு பிடிச்சி குடும்பமாக இருந்திருக்காங்க, குடியும் குடுத்தனமுமா. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தானே. அதுக்கப்புறம் தான் ஜோதிமணி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்காங்க. சரி இப்போ என்ன தான் சொல்கிறீங்க, நம்ம குடும்பத்தோடு வந்துருங்க, வேணும்னா அவளை அப்பப்போ போய் பார்த்துக்கிறீங்களா? இப்போ எப்படி சுமி சொல்லுது, இதே கதை தான் அங்கே நடந்திருக்கு. இல்லை நான் உன் கூட முழுசாக வந்துடுறேன், அவளை கொடுமைப்படுத்துகிற மாதிரி கொடுமைப்படுத்துகிறேன், குடிக்கிறேன், அவளை போட்டு அடிக்கிறேன், அவள் என்னை ஏதாவது திருப்பி பண்ணான்னா நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உன் கூட வந்து ஜாயிண்ட் ஆயிடுறேன்னு சொல்லி பேச்சுவார்த்தையை சொல்லி டீலிங் போட்டுட்டு தான் போயிருக்காரு. அதே மாதிரி ஒரு ஆறு மாசத்துல இவ இவளை குடிக்கிற மாதிரி குடிச்சு அடிக்கிற மாதிரி அடித்து அவ திருப்பி வந்து பாலவிநாயகத்தை அம்மனக்கட்டையாக ஓட விட்டு அவன் அப்படியே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இனிமேல் உனக்கும் பாலவிநாயகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவள் அடிக்கடி சொல்லுவா தெரியுமா, என் புருஷனை நான் அடித்து அம்மனக்கட்டையாக ஓட விட்டேன் ஓட விட்டேன்னு. பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த அம்மனக்கட்டையாக ஓட விட்டதுக்கு அப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பிரச்சனை பண்ணி இனிமேல் என் பொண்டாட்டி கூட போய் நான் வாழ்ந்துடுறேன், இவ எனக்கு வப்பாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி பாலவிநாயகம் அப்படியே போயிட்டார். அவங்களுக்கு பிறந்த பிள்ளை தான் புவனா. புவனாவை பொண்ணு கேட்டு கே போன இடத்துல தான் மாணிக்கம் மாணிக்கம் போய் பார்த்துட்டு இப்படி இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே இந்த டீட்டெயிலை பூரா அவர் எனக்கு சொல்லிட்டாரு ஃபோனில். இதுக்கு ஆதாரம் முழுக்க முழுக்க என் கையில் இருக்குது. ஆக சூர்யா வந்து என்னைய சுமியை சொல்கிறாளே, உனக்கு கல்யாணம் உன் புருஷன் வந்து சிக்காதானா, ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டாலே, இன்னைக்கு இவளுக்கே ஆதாரம் கிடையாது. இவளே ஒரு டம்மி பீஸு, இவளே வந்து கட்டின புருஷனே இவளுக்கு கிடையாது. இருந்திருந்தா வீடியோ போட்டிருப்பா, ஆடியோ போட்டிருப்பா, போட்டோவை காட்டியிருப்பா. ஆக எதுவுமே இல்லை இல்லை. நான் இப்போ அவளுக்கு சவால் விடுறேன், சுண்டி விட்டு சொல்கிறேன், உனக்கு தான் சூர்யா உண்மையிலேயே பாலவிநாயகம் தான் உன் புருஷன்னா நீங்கள் கல்யாணத்தப்போ எடுத்த போட்டாக்களை போடுங்க, இருந்தால் தானே நீங்கள் போடுவீங்க. அப்படி ஒரு போட்டோவே எடுக்கலை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. உங்கள் கல்யாணம் திருட்டு கல்யாணம், அது முறைப்படி நடந்த கல்யாணம் கிடையாது. நீ வந்து எங்கள் குடும்பத்தை வந்து கேவலமாக பேசிக்கிட்டு சுமியவும் என்னையும் வந்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு என் பிள்ளைங்க எனக்கே புறக்கலைன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு நாடகம் போடுற நீ. இப்போ நீ மாட்டிக்கிட்டியா? இப்பையும் சொல்கிறேன், உனக்காகவும் உன் குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகவும் தான் இந்த விஷயத்தை நான் லீக் அவுட் பண்ணாமல் இருக்கேன். இல்லையா புவனா யாரு, ஜோதிமணி யாரு, அவங்க எங்கே வேலை பார்க்குறாங்க, இப்போ முதற்கொண்டு அவங்க அப்டேட்டு நர்ஸு தான், தலைமை நர்ஸு, அதுவும் எந்த ஆஸ்பத்திரியில் இருக்காங்கங்கிறத முதற்கொண்டு நான் புட்டு புட்டு வைக்கிறதுக்கு நான் ரெடி. நீ ரெடியா? இதை போட சம்மதமா? போட்டேன்னு வையி, உன் குடும்பம் மானம் நாரி சந்தி சிரிச்சிடும், தெரியுதா? இப்பயும் சொல்கிறேன், என்னை என் பிள்ளைகளோடையும் என் குடும்பத்தோடையும் நான் போகிறது வர்றது அவங்கள பார்க்கறது. இன்றைக்கி கூட தமிழ் புத்தாண்டு, நான் போய் என் குடும்பத்தை போய் பார்க்க போகிறேன். இனிமேல் உனக்கு என்ன மரியாதை? நீ ஏன் ஒரு ட்ரிபிள் ஹேண்டு, நீ செகண்ட் ஹேண்டு கூட கிடையாது. உனக்கு என்ன மரியாதை? உன்னை எங்கே வைக்கணுமோ இனிமேல் அங்கே தான் வைப்பேன். இவ்வளவு நாள் நீ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த பொய் இருக்கு பத்தியா, இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். இப்போ நான் இன்னும் இது தெரியாமல் இருந்தால் இன்னும் என்னை ஏமாற்றிக்கிட்டு தானே இருப்ப. உன் புருஷன் பாலவிநாயகத்திட்ட போயிடுவேன், உன் புருஷன் நான் என் புருஷன் கூட போயிடுவேன், என் புருஷன் நான் பதிமூணு வருஷமாக காதல் பண்ணோம். எவ்வளவு பொய், வாயை திறந்தாலே பொய்யா? நான் ஒன்று சொல்லவா, பொய் சொன்ன வாயில புழு புழுத்து தான் நீலாம் சாவ. இவ்வளவு தூரம் என்னை டென்ஷன் ஆக்கி விட்டு அவனுக்கு கல்யாணம் ஆனதையே என்கிட்ட மறைச்சு, நீ அவனுக்கு ஸ்டெப்னிங்கிறதையே மறைச்சு, இவ்வளவு நேரம் நீ வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிருக்க. நீலாம் இன்னும் எவ்வளவு எல்லைக்கு வேணாலும் போவ. நீ அப்போ சம்பாதிக்கிற வரைக்கும். ஏன்னா நான் ஒன்று சொல்லவா, அவன் இவ்வளவு தூரம் லூஸில் விடும்போதே நினச்சேன், என்னடா ஆறு வருஷமா இவன் வந்து பொண்டாட்டியே வேணான்னுக்கிட்டு இருக்கேன். எவனாவது உண்மையான பொண்டாட்டி, இப்போ சுமியை கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பாருங்க, ஏதாவது ஒன்றுனா என் புருஷனுக்கு ஒன்று என் புருஷனுக்கு ஒன்றுன்னு சொல்லி துடிக்குது. இவ ஏற்கனவே இந்த என்னை கீழே உயிர் தளத்தை பிடிச்சி கிள்ளி எரிஞ்சாலே அப்போ யார் துள்ளி குதிச்சு அழுதது? இதே சுமி தான். சிக்குபாய் உங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன பண்ணுனா? அதுதான் உயிர் துடிப்பு, அதுதான் புருஷனுக்கு பொ பொண்டாட்டி வந்து கொடுக்குற மரியாதை, புருஷன் மேலே வச்ச பாசம். இதை மாதிரி உனைய எப்பயாவது ஒரு இடத்துலையாவது பாலவிநாயகம் உனக்குன்னு சொல்லி பதறி இருக்கானா, துடிச்சிருக்கானா? இல்லை இல்லை. அதுக்கு காரணம் என்ன? நல்லா யோசிச்சு பார்த்தேன். கட்டின பொண்டாட்டியாக இருந்தால் தான் ஒரு துடிப்பு இருக்கும். இவன் ஆறு வருஷமாக விட்டுட்டு எப்படியாவது ஒரு வீடை பிக்கப் பண்ணிட்டு அதோட கலண்டுக்கிறலாம் நினைக்கிறானே, அப்போ இவன் புருஷனாக இருக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அன்னைக்கே என் மூளையில் ஓடுச்சு. ஆனால் சரி என்னதான் நடக்குது பார்ப்போம், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உண்மை தெரிஞ்சிடும், நாளைக்கு இல்லைனாலும் நாளா அன்னைக்கு உண்மை தெரிஞ்சிரும்னு நம்பிக்கிட்டு இருந்ததுக்கு தான் அந்த ஆண்டவனாக பார்த்து என் அறிவு கண்ணை திறந்து மாணிக்கத்தை அனுப்பி விட்டுருக்கிறாரு. இப்போ தெரிஞ்சிருச்சா? இனிமே என்னை நீ கண்ட்ரோல்லே எடுக்க முடியாது. ஏன்னா நீ வந்து ஒரு சீப்பா என்னை ஏமாத்தின ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது மானமே இல்லாதவ. பணத்துக்காக, வீட்டுக்காகவும் பணத்துக்காகவும் ஒரு பொருளுக்காகவும் புருஷனே இல்லாதவனை புருஷேன்னு சொல்லி, நான் பதிமூணு வருஷம் குடும்பம் நடத்தினேன்னு சொல்லி, பாலவிநாயகம் தான் உன் புருஷன் சொல்லி என்னைய முட்டாளாக்குறத நினச்சி இந்த ஊரில் இருக்கிற எல்லாரையும் முட்டாளாக்கணையில் இப்போ ஆண்டவனா வந்து காட்டி கொடுத்துட்டானா? அந்த இன்ஸ்டா பாட்டு உனக்கு தான் பாட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பணத்துக்காக என் மனசை மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனசை மறந்து அவன் கூட போனியே, அது உனக்கு தான் போட்டிருக்காங்க, தெரியுதா? இப்போ ஆக பணத்துக்காக உன் புருஷன் என்னை என்கிட்ட அனுப்பி விட்ருக்கான். அவன் புருஷனே கிடையாது, அவன் ஒரு ஸ்டெப்னி, உன்னைய மாதிரி தான் ஸ்டெப்னன், கூத்தியான், எப்படி வேணாலும் வச்சுக்கிறலாம். இனிமேல் அப்படி தான் கூப்பிடுவேன் அவனை. பால விநாயகத்தை பார்த்துக்கிறியா? இதோட சொல்கிறேன், உனக்கு வீடும் கிடையாது, வாசலும் கிடையாது. கொடுத்த பொருள் கொடுத்ததோடு அப்படியே ஓடி போயிடும். உங்கள் அம்மா ஊருக்கோ இல்லை பால விநாயகத்தை தேடி திருப்பூருக்கோ ஓடி போயிரு. இன்னும் உட்காந்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆஹா நாங்கள் தான் ஜோடி, நாங்கள் பதிமூணு வருஷம் பாலா என்னை இப்படி கூப்பிட்றாங்க அப்படி கூப்பிட்றாங்க போயிடுவேன்னு சொன்னால், அங்கே போனால் உனக்கு ஜோதிமணி விளக்கமாரோடு உட்காந்துருக்கு உன்னை வச்சு செய்கிறதுக்கு. இதோட முடிச்சுக்க, அதான் நல்லது. இனியும் உன்னை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை. எனக்கு என் குடும்பம் நி முக்கியம். கண்டிப்பாக நிச்சயம் குடும்பத்தோடு சேர போகிறது நிச்சயம், கண்டிப்பாக நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு எனக்கு நல்ல புத்தாண்டாக அமைஞ்சிருக்கு, உங்கள் எல்லாருக்கும் அமைஞ்சா மாதிரி. இதை நான் கடைசி வரைக்கும் இவளை ஊரை விட்டு த தாராபுரத்துக்கு பற்றி விடாமல் எனக்கு இனிமே இந்த இதில் வேலையே கிடையாது. ரைட்டா? பார்த்துருவோம் அவளா நம்மளான்னு. எவ்வளோ பெரிய விஷயம். இதுக்கு மேலே அவர் அவள் ஆதாரத்தை போடுன்னு சொன்னால் நூறு பர்சன்ட் போடுறதுக்கு நான் தயார். எல்லாமே எனக்கு கையில் ரெடியாக இருக்குது. போதுமா? பார்த்துக்கிறலாம். இதை இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆறு மணி லைவில் வச்சு செய்வேன் அவளை, பார்த்துக்கிறலாம். Okay, bye.